வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் பொழிச்சலூர் கிராமம் மூவர் நகரில் அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் வட்டம் பொழிச்சலூர் கிராமம் மூவர் நகரில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஆலய கும்பாபிஷேகம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. நிகழும் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை த்விதியை திதி பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள்ளாக மிதுன லக்கணத்தில் மகா கும்பாபிஷேகம் ஆலய அறங்காவலர்கள் அருளானந்தம், பழனி ஆகியோர் தலைமையில் ஆலய அர்ச்சகர் சுந்தரராஜன் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து காலை ஏழு மணிக்கு மேல் மகா நிவேதனம், தீப ஆராதனை, சிறப்பு அபிஷேகம், தேவ பிரபந்த சாற்றுமுறை, தீர்த்த பிரசாத விநியோகம், சர்வ தரிசனம் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள், ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். கோபாலகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.